ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். மார்க் பதினொன்று இருபத்தி நான்கு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஜெபம் மிக மிக முக்கியமானது. ஜெபம் பண்ணுகிற நேரத்தை வேறு எந்த வேலைக்கும் செலவிட்டு வீணாக்கி விடாதீர்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஆத்மாவை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வீர்கள். சாத்தானுடைய வல்லமையை முறியடிப்பீர்கள். ஜெயம் கொண்டவர்களாய் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். உங்கள் ஜெபத்தை தடுப்பதற்கு பல மனச்சோர்வுகளை, இச்சைகளை, சிந்தனைகளை சாத்தான் கொண்டு வரக்கூடும். என் கணவனே என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை கடினமாக பேசிவிட்டாரே, ஐயோ என் மனைவியே என்னை நம்பவில்லையே, என் மீது சந்தேகப்படுகிறாளே என மனம் சோர்ந்து உற்சாகமின்றி அதைரியமடைந்து பேசுவார் உண்டு. ஜெபிக்க முடியாதபடி இருள் உள்ளத்தை சூழ்ந்து கொண்டாலும் இயேசு இயேசு என்று கர்த்தருடைய உன்னத நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள். அது ஒன்றுதான் தேவ பிரசன்னத்தை உங்களுக்குள் கொண்டு வரும். சோர்ந்து போகிறவனுக்கு பலன் தருகிற தேவன் மேல் விசுவாசத்தோடு கூப்பிடுங்கள். நீங்கள் ஜெபம் பண்ணும் போது உங்கள் வாழ்க்கையின் தேவைகள் எவை என்பதை குறிப்பிட்டு அவைகளை பெற்றுக் கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும். என் தேவனால் எல்லாம் கூடும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். வாழ்க்கையில் துன்பங்கள் பாடுகள் அளவுக்கு மேல் வரும்போது மனிதன் நிலை தடுமாறுகிறான். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடந்து தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு தடையாயிருப்பது உங்கள் அவிசுவாசம் தான். ஆம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இயேசுதாமே உங்கள் வாழ்க்கையை சீர்படுத்தி பழுதான பகுதிகளை வெளிச்சமாக்கி உங்களை நன்மையின் பாதையில் வழி நடத்துவார்.
நாம் ஜெபிப்போம்.
நிச்சயமாகவே முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என வாக்களித்த அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உமது வார்த்தையை விசுவாசித்து என் தேவனால் எல்லாம் கூடும் என்று நம்பிக்கையோடு உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் மனச்சோர்வுகளை மாற்றி விசுவாசத்தை வர்த்திக்க செய்து பயங்கள் நீக்கி கண்ணீரை துடைத்து அற்புத கிரியைகள் நன்மைகளை பெற்று அனுபவிக்க உங்க கிருபை வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தில் நம்பிக்கையில் பலப்படவும் கர்த்தரால் வரும் நன்மைகளை ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளவும் பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக வாழவும் அனுகூலம் தாங்க. ஆண்டவரே, அனைவரின் குடும்ப பிரச்சனைகள் தீரவும், கடன் சுமையிலிருந்து விடுதலை பெறவும், எதிர்பார்க்கும் வேலை கிடைக்கவும், தொழில் வியாபாரம் வளர்ச்சி அடையவும், சந்தானம் விருத்தி அடையவும், அனுதினம் சமாதானமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும் உங்க இரக்கம் வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, வியாதியோடு பலவீனத்தோடு வாழுகிறவர்கள் உங்க தழும்புகளால் குணப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், வாலிப பிள்ளைகளுக்கு திருமண தடைகள் அகலவும், பேறுகாலத்தை எதிர்நோக்கும் பெண்கள் சுகபத்திரமாய் பிள்ளைகளை ஈன்றெடுக்கவும், பள்ளி கல்லூரிகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற ஞானமும் சாத்தானை மேற்கொள்ள பெலனும் தாங்க.
தகப்பனே, நிலங்களை பண்படுத்தி விதை விதைக்கும் அனைவரின் உழைப்பையும் ஆசீர்வதியும். அவர்கள் நிலத்தின் பலன்களை சேகரிக்கத்தக்கதாக ஏற்ற பருவ காலங்களை கட்டளையிட்டு அருளும். சதா காலங்களிலும் உமது நன்மைகளினால் கலிகூர்ந்து உங்க பரிசுத்த நாமத்தை போற்றி துதிக்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் எங்கும் உள்ள கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள்ளாத அனைத்து மக்களுக்காகவும் மனம் கலங்கி நம்பிக்கையற்று யுத்தங்களினாலும் பிணியினாலும் வறுமையினாலும் துன்பப்படுகிறவர்களுக்காகவும், தங்கள் வாழ்க்கையில் பயம் தோல்வி என்னும் இருளால் மூடப்பட்டவர்களுக்காகவும், தங்கள் நம்பிக்கையை இழந்து போனவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் செய்து இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கையோடு சகல தீமைக்கும் விலக்கி காக்கப்படவும் நன்மைகளை பெற்று சமாதானமாய் வாழவும் வழி நடத்துங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் ரட்சிக்கப்படவும் மூட பழக்கத்திலிருந்தும் பில்லிசூனிய கட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்படவும் சமாதானமாக வாழவும் ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும் கிருபை தாங்க. ஊழியர் நலன் காக்கப்படவும் தேவைகள் சந்திக்கப்படவும் கொடுக்கும் உழைக்கும் ஜெபிக்கும் அனைவரும் நன்மைகளால் நிரம்பவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.